மூலிகை ஆர்வலர் அனைவருக்கும் முதல் வணக்கம். இன்று நாம் காணப்படுகின்ற மூலிகை இனம் சிறுபீளை. இவற்றை வெவ்வேறு இடங்களின் கண்ணுப்பீளை, சிறுகண் பீளை, கூரைப்பூ, பொங்கல் பூ என்று மாற்றுப் பெயர்களால் அழைக்கப்படுகிறது. காரணம், பொங்கல் காலங்களின் இவை அதிக அளவில் பூப்பதால் பொங்கல் பூ என்றும், கூரைகள் மீது வைப்பதால் கூரைப்பூ என்றும் அழைக்கப்படுகிறார்கள். இதன் இலைகள் இரண்டு கண்கள் போன்றும் அதன் பக்கத்தில் இருக்கும் பூக்கள் கண்ணில் வரும் பீளை போன்று இருப்பதால் சிறுகண் பீளை என்று பெயர் காரணம் வந்துள்ளது. தரிசு நிலப்பகுதி மட்டும் இல்லாமல் அனைத்து நிலப்பகுதிகளும் தானாகவே இயற்கையாக வளரக்கூடிய சிறு செடி இனத்தார்ந்த ஒரு மூலிகை தாவரமாகும். தை மாதங்களில் அதிக அளவில் பூத்து காணப்படுகிறது. மலர் மருத்துவத்தின் இவை அதிகமாக பேசப்படுகிறது. சங்ககால புலவரான கபிலர் குறிஞ்சிப்பாட்டின் தொண்ணூற்றி ஒன்பது பூக்களை வரிசைப்படுத்தி கூறியுள்ளார். அவற்றில் இந்த சிறுகண் பீளை பூவும் ஒன்று அடங்கும். இவற்றின் பூக்கள் வெண்மை நிறத்தில் சிறியதாக கொத்து கொத்தாக பஞ்சு போன்று காணப்படும். இவை பல நோய்களுக்கு மாமருந்தாக செயல்படுகிறது. ஆரம்ப கட்டத்தில் இவை சிறுநீரக கல் கரைய உதவுகிறது. இவை சிறுநீரக கல் மட்டும் இல்லாமல் பித்தப்பை கல், பெண்களுக்கு மாதண்டா காலத்தில் ஏற்படும் உதிரப்போக்கு இவற்றை குணப்படுத்த உதவுகிறது. உடலுக்கு நோய் எதிர்ப்பு ஆற்றலை தரவல்லது. காயங்களால் ஏற்படும் வடுகளை போக்கக்கூடியது. கொழுப்பை கரைக்கும். ஈரலில் ஏற்படும் பிரச்சனைகளை போக்கக்கூடியது. கண் எரிச்சலை போக்கும். இதன் வேர் பாம்பு கடி மற்றும் வெறிநாய் கடிக்கு மருந்தாக பயன்படுத்துகிறார்கள். உள் உறுப்புகளின் உண்டாகும் அலர்ஜியை இவை சரி செய்கின்றது. இவை மூன்று வகையில் காணப்படுகிறது. சிறுகண் பீளை, சிகப்பு சிறுகண் பீளை, பெருகண் பீளை என்று மூன்று வகையில் காணப்படுகிறது. இவை பல்வேறு மருத்துவ பயன்கள் இருந்தாலும் சிறுநீரகத்துக்கு ஒரு சிறந்த மாமருந்தாக உள்ளது. முறையற்ற குடிநீராக செயற்கை குடிநீர் நம்ம பயன்படுத்துவதால் சிறுநீரகத்தின் வெண்மை படர்ந்த அந்த பையில் வந்து கல்லாக நாளடைவில் ஆகிவிடுகிறது. ஆரோ வாட்டர் இன்று அதிகமாக பயன்படுத்துகின்றார்கள். செயற்கை பாக்கெட் பால்கள், செயற்கை கலந்த குடிநீர் பானங்கள் இவற்றை நாம் அதிக அளவில் பயன்படுத்தும் போது அது கல்லாக மாறுகிறது. அதை போக்கத்திற்கு இவை பயன்படுத்தலாம். இதன் வேர்கள் இன்றியமையாததாக உள்ளதுங்க. இதன் வேர் வந்து அதிக மருத்துவ பயன்கள் கொண்டுள்ளது. இதை யார் யார் பயன்படுத்தலாம் என்றால், சிறுநீர் கழிக்கும் போது எரிச்சல் உண்டாகிறவர்கள், வலி இருப்பவர்கள், சிறுநீர் கல் இருப்பவர்கள், நீரடைப்பு, உடல் தளர்ச்சி, சிறுநீரகம் வீக்கம், இரத்த கசிவு இருப்பவர்கள் இதை வந்து பயன்படுத்தி பயனடையலாங்க. இயற்கையாக கிடைக்கக்கூடியது. எந்த ஒரு அறுவை சிகிச்சை இல்லாமல் எளிதாக கல்லை வந்து நாளடைவில் இவை வந்து படிப்படியாக கரைந்து வந்துவிடும். ஸ்கேன் பண்ணி எடுத்து பார்ப்பார்கள். அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டில் வந்து எம்எம் சொல்வார்கள். அதுக்கு தகுந்த மாரி இரண்டு வாரம் குறைஞ்சது, அதிக எம்எல் இருந்தால் ஒரு மாதம் தொடர்ந்து குடித்து வந்தால் நோய் வந்து சீக்கிரமாக குறைக்க வந்து இதை பயன்படுத்தலாங்க. இவை எப்படி பயன்படுத்தலாம் என்றால், இதன் பூக்களுங்க சிறுகண் பீளை பூக்களை கைப்பிடி அளவு எடுத்து கொண்டு வந்து ஒரு ரெண்டு டம்ளர் நீரில் போட்டு கொதிக்க வைத்து ஒரு டம்ளராக சுண்ட வைத்து காலை மாலை தொடர்ந்து குடித்து வந்தால் பித்தப்பை கல் வந்து நீங்குங்க. எப்படிப்பட்ட கல்லை கரைக்கும் ஆற்றல் உடையது. சிறுநீர் கல்லை குறைக்க வந்து இதை பயன்படுத்தலாங்க. எப்படி என்றால் செடியின் வேரை எடுத்து சுத்தம் செய்து சிறு சிறு துண்டுகளாக நன்றாக அம்மியில் அல்லது கல்வத்தில் வந்து சிறு கருப்பட்டி சேர்த்து அரைத்து சுண்டக்காய் அளவு ஒரு டம்ளர் பாலில் தொடர்ந்து ரெண்டு வேளை ஏழு நாள் குடித்து வந்தால் சிறுநீர் கற்கள் வந்து நீங்குங்க. அதிக எம்எல் இருந்தால் தொடர்ந்து ஒரு மாதம் வந்து பயன்படுத்த வேண்டும். வேறு வகையில் கூட்டு மருந்து கூட சேர்ந்து இதை பயன்படுத்தலாம். சிறுகண் பீளை வந்து சமூலம், இந்த செடி முழு தாவரம் தான் சமூலம். அது பத்து கிராம், பேராமூட்டி வேர் ஐந்து கிராம், மாவிலங்கு வேர் ஐந்து கிராம், நெருஞ்சி வேர் ஐந்து கிராம் இவற்றை சேர்த்து நீரிலிட்டு கொதிக்க வைத்து வடிகட்டி காலை மாலை நம்ம பருகி வந்தால் சிறுநீரகம் சார்ந்த அனைத்து நோய்களும் தீருங்க. இதன் இலையை வந்து தேவையான அளவு பறித்து நன்றாக அரைத்து சாறு எடுத்துக்கணும். அந்த சாறை வந்து நாள்தோறும் ரெண்டு வேளை நம்ம ஐம்பது கிராம் காலை மாலை வந்து வெறும் வயிற்றில் குடிக்கணும். குடித்து வந்தால் பெண்களுக்கு மாதாந்திர காலத்தில் ஏற்படும் அதிர உதிரப்போக்கை நீக்க வல்லதுங்க. அது நாட்டு மருந்து எடுத்தாலும் வெறும் வயிற்றில் சாப்பிட்டா முழு பயன் கிடைக்கும். தொடர்ந்து வந்து குடிக்க வேண்டுங்க. இது போன்ற இயற்கையான சூழல் வளரக்கூடிய தாவரங்களை எடுத்து பயன்பெறலாங்க. கை கண்ட மருத்துவம் ஆகையால் அனைவரும் பயன்படுத்தி நோயிலிருந்து விடுபடுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.